Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதமும் தமிழ் மாதத்தில் 5வது மாதமான ஆவணி மாதமும் நடந்துட்டுருக்கு. இந்த ரெண்டு மாதமே மிக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் தெய்வீக சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். அதனால் இந்த மாதம் முக்கியமான மாதம்னு சொல்லலாம். ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது போல் ஆவணி மாதத்துக்கும் தனி சிறப்புகள் இருக்குது. ஆவணி மாதத்துடைய சிறப்புகள் என்னன்னா விநாயகர் பிறந்ததும் கண்ணன் பிறந்ததும் தான். ஸோ ஆவணி மாதத்தில் அஷ்டமியில் வந்து கண்ணன் பிறந்ததாகவும் ஆவணி வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகர் பிறந்ததாகவும் கூறப்படுது. ஸோ இந்த ஆண்டுடைய விநாயகர் சதுர்த்தி வந்திருக்கு. என்னைக்குன்னா நாளை நாள் தான். நாளை நாள் ஆகஸ்டுடைய 27ஆம் தேதி, தமிழ் மாதம் ஆவணியுடைய 11ஆம் நாள், கிழமை புதன்கிழமை. நாளை நாள் இந்த புதன்கிழமை வளர்பிறையில் ஆவணி மாத சதுர்த்தியானது வந்திருக்கு. இந்த நாள் வந்து உலகமெங்கும் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுது. விநாயகர் சதுர்த்திக்கான ஏற்பாடுகள் இப்பயே எல்லா ஏரியாக்கள்லையுமே களை கட்டிருக்கும். ஸோ விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சதுர்த்தியுடைய ஸ்பெஷலாக இந்த வீடியோவில் ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வீட்டில் இந்த 4 இடங்களில் மறக்காமல் நாளை நாள் விளக்கேற்றணும். ஸோ அந்த 4 இடம் என்ன இடம், அங்கே எப்படி விளக்கேற்றணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதே போல் நாளைய விநாயகர் சதுர்த்தியில் வழிபாடு செய்வதற்கான உகந்த நேரமும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நிறைய பேர் நான் விநாயகர் சதுர்த்தியுடைய தாள்களை வந்து போன வீடியோவில் ஷேர் பண்ணும்போது நீங்கள் டைமிங் வந்து கேட்டிருந்தீங்க, எப்போ வழிபாடு செய்யணுன்ட்டு. அப்படி டைமிங் கேட்டவங்களுக்கு இந்த வீடியோவில் டைமிங் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வீட்டில் 4 இடங்களில் மறக்காமல் விளக்கேற்றணும். அந்த 4 இடங்கள் என்ன, அங்கே விளக்கேற்றுறதுனால என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு வழிபாடு செய்ய உகந்த நேரத்தை இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி நம்மளுடைய இந்து மத மக்கள், அதாவது நம்ம வந்து பிள்ளையாரை தான் முதன்மை தெய்வமாக கொண்டாடுவோம். எந்த ஒரு விஷயம் செய்தாலும் பிள்ளையாரை கும்பிடாமல் செய்ய மாட்டோம். பிள்ளையார் சுழி போட்டால் மட்டும்தான் நம்ம மல்லிகை ஜாமான பொருட்கள் கூட எழுதுவோம். அந்த மாதிரி பிள்ளையார் தான் வந்து முதன்மை தெய்வமாக கொண்டாடுறோம். அதே போல் ஒரு காரியம் செய்கிற போது முதல்ல பிள்ளையார் சுழி போட்டு பிள்ளையாரை வழிபட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நாம் தொடங்குவோம். அப்படி தொடங்கினாதான் அந்த காரியம் நமக்கு வெற்றியாகும் என்பது ஒரு நம்பிக்கையாகவே இருக்குது. அதனாலேயே என்னவோ நிறைய பேருக்கு பிடித்த கடவுளாக இருப்பது பிள்ளையார் தான். நிறைய பேர் பிள்ளையாரை விதவிதமாக வந்து கலெக்ட் பண்ணுவாங்க.
ஸோ அந்த மாதிரி தீவிர பக்தர்கள் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிள்ளையாரை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த வீடியோவில் பிள்ளையார் சதுர்த்தி வருதுல்ல, அதை பற்றி இதை வந்து பார்க்கலாம். இந்த நிலையில் இந்த ஆண்டுடைய விநாயகர் சதுர்த்தி நாளை ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை கொண்டாடப்படுது. அந்த வகையில் விநாயகர் சதுர்த்தியான நாளை நாள் வீட்டில் பர்டிகுலராக இந்த 4 இடங்களில் விளக்கேற்றணும். அப்படி விளக்கேற்றினா சிறப்பான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஸோ எந்த 4 இடங்களில் விளக்கேற்றணும், அப்படி ஏற்றுறதுனால என்ன சிறப்பான நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாளை நாள் முதல்ல எங்கே விளக்கேற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு வாசல் இருக்குல்ல, அந்த முன் வாசலுக்குள்ள வந்து ஒரு விளக்கு ஏற்றணும். விநாயகர் சதுர்த்தியான நாளை நாள் முன் வாசலில் கண்டிப்பாக நாம் விளக்கேற்றணும். ஏன்னா எதிர்மறை ஆற்றலை வீட்டுக்குள்ளே வராமல் தடுக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் முதல்ல வந்து வீட்டு முன் வாசலில் விளக்கேற்றுங்கிறத சொல்கிறேன். அப்புறம் ரெண்டாவதாக நாம் வீட்டில் ஏற்ற வேண்டிய இடம் என்னென்னா வடக்கு மூலை. நம்மளுடைய வீட்டில் வடக்கில் மூளை இருக்குல்ல, அங்கு வந்து விளக்கேற்றணும். விநாயகர் சதுர்த்தியான நாளை நாள் வீட்டில் வடகிழக்கு மூலையில் விளக்கேற்றணும். அது நாம் ஏற்றுறது வீட்லேயும் சரி நம்ம வாழ்வுலேயும் சரி நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். முன்வாசலில் ஏற்றுறது எதிர்மறை ஆற்றலை வீட்டுக்குள்ளே வராமல் தடுக்கும். வடக்கு மூலையில் ஏற்றுறது வீட்லேயும் வாழ்வுலையும் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். அப்புறம் மூணாவதாக நாம் நாளை நாள் எங்கே விளக்கேற்றணும்னா விநாயகருடைய ஃபோட்டோ சிலை எது இருந்தாலும் அதுக்கு முன்னாடி விளக்கேற்றணும். விநாயகர் சதுர்த்தியான நாளை நாள் விநாயகருக்கு முன் விளக்கேற்றி விநாயகரை மகிழ்விக்கணும். அதனால் அதை செய்ய மறக்காதீங்க. அப்புறம் நாலாவதாக நாளை நாள் விளக்கேற்ற வேண்டிய இடம் என்னென்னா துளசி செடி. உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் எந்த செடி இருந்தாலும் அந்த செடிக்கு முன் விளக்கேற்றுங்க. விநாயகர் சதுர்த்தியான நாளை நாள் துளசியில் வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். துளசியை வழிபட்டு விளக்கேற்றுவதால் லக்ஷ்மி தேவி மகிழ்ந்து வீட்டில் பணத்திற்கு பஞ்சம் வராது. உங்கள் வீட்டில் துளசி செடி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வேறு செடியில் கூட நீங்கள் வந்து விளக்கேற்றி லக்ஷ்மி தேவியை வீட்டுக்குள்ளே வர வைக்கலாம். ஸோ அது பணத்திற்கு பஞ்சம் வராது. அதனால் கண்டிப்பாக வந்து விளக்கேற்றுங்க. துளசி செடி இருந்ததுன்னா துளசி செடிக்கு கண்டிப்பாக விளக்கேற்றுங்க. இந்த 4 இடங்கள்ல தாங்க நாளை நாள் விளக்கேற்றணும். ஸோ நாளை நாள் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு நீங்கள் செய்தாலும் செய்யாமல் இருந்தாலும் இந்த 4 இடங்களில் விளக்கேற்றுறது மட்டும் தவறக்கூடாது. மீறி தவறிட்டிங்கன்னா அதனால் உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். அதனால் தயவு செய்து நாளை நாள் விளக்கேற்ற தவறாதீங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தியான நாளை நாள் பூஜை செய்வதற்கான முகூர்த்த நேரத்தை வந்து சொல்ல போகிறேன். ஸோ வழிபாடு செய்கிறதுக்கு முகூர்த்த நேரம் கேட்டவங்க இந்த வீடியோவில் முகூர்த்த நேரத்தை தெரிஞ்சுக்குங்க.
முகூர்த்த நேரம் தெரியாதவங்களும் இந்த வீடியோவில் முகூர்த்த நேரத்தை தெரிஞ்சு அந்த நேரத்தில் வந்து வழிபாடு வந்து செய்யுங்க. சரி வாங்க பார்க்கலாம். நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி நாளை நாள் கோலாகலமாக கொண்டாடப்படுது. இது ஒரு முக்கியமான பண்டிகை. இந்தியாவில் பல மாநிலங்களில் இந்த பண்டிகை 10 நாட்களில் நடைபெறும். இந்த பெரிய விழா ஆவணி மாதத்தில் தான் வந்து வளர்பிறை சதுர்த்தி திதியில் நடக்கும். நாளை நாள் தான் அந்த நாள். இந்த ஆண்டு 2025க்கான விநாயகர் சதுர்த்தி நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பாக வந்துருச்சு. ஸோ இந்த நாட்காட்டியில் தான் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது இந்து நாட்காட்டின்படி சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது ஆகஸ்ட் 26 இன்னைக்கு மதியமே 1:54 மணிக்கு தொடங்கிருச்சு. நாளை ஆகஸ்ட் 27 பிற்பகல் 3:44 மணி வரையும் நீடிக்குது. சூரிய உதயம் இருக்கக்கூடிய நாள் அடிப்படையில் விநாயகர் சதுர்த்தி நாளை ஆகஸ்ட் 27 புதன்கிழமை அன்னைக்கு கொண்டாடப்பட இருக்கு. பொதுவாக விநாயகருக்கு உரிய சதுர்த்தி திதியில மாலை, அதாவது சூரிய அஸ்தமான பிறகுதான் சங்கடகர சதுர்த்திக்கான பூஜை வழிபாடுகள் செய்வது வழக்கம். ஆனால் பிள்ளையார் அவதரித்த நாள் வளர்பிறை சதுர்த்தி என்பதால் சூரிய உதயத்தில் இருக்கக்கூடிய திதியின் அடிப்படையில் தான் கொண்டாடணும். அதனால தான் வந்து செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு விட்டுட்டு புதன்கிழமை நாளை நாள் விநாயகர் சதுர்த்தியானது கொண்டாடப்படுது. விநாயகர் நாளை நாள் கொண்டாடுவதற்கு கண்டிப்பாக சிலையை வாங்குறவங்க இருப்போம். அப்படி விநாயகர் சிலையை வாங்க ஏற்ற நேரம் உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. விநாயகர் சதுர்த்தி என்று கொண்டாடப்படக்கூடிய பெரும்பாலானோர்கள் ஒவ்வொரு ஆண்டுமே களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை வாங்கி பூஜை செய்வீங்க. அப்படி பூஜை செய்கிறவங்க நாளை புதன்கிழமை காலை 7:30லேருந்து 9 மணி வரை ராகு காலம் இருப்பதால் அதற்கு முந்தைய நேரம் அல்லது 9 மணிக்கு மேல் விநாயகர் சிலையை வாங்குவதற்கு நல்ல நேரமாக கருதப்படுது. ஸோ விநாயகர் சிலையை காலையில் நேரமாக வாங்கணும். கரெக்டாக 7:30லேருந்து 9 மணி வரையும் வாங்கக்கூடாது ராகு காலம். ஸோ 9 மணிக்கு மேலே வாங்கலாம், இல்லைனா 7:30க்கு முன்னாடி வாங்கலாம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி அன்று பிள்ளையார் சிலையை ஸ்தம்பித்து வழிபடுவது மிகவும் உகந்த நேரமாக இந்த சுபமுகூர்த்த நேரம் குறிப்பிடப்படுது. ஸோ அதை வந்து இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கான சுபமுகூர்த்தம் காலையில் 11:05லேருந்து பிற்பகல் 1:40 மணி வரை இருக்குது. இந்த முகூர்த்த நேரத்தின் மொத்த கால அளவு 2 மணி நேரம் 34 நிமிடம். இதுதான் ரொம்பவே சிறப்பான நேரமாக கருதப்படுது. இந்த நேரத்தில் வழிபாடு செய்தால் ரொம்ப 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 நல்லது. அதே போல் என்ன மாதிரியான விநாயகர் சிலையை வாங்கினா நல்லதுங்கிறது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. அதில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் என்ன வாங்கினா நல்லதுங்கிறத சொல்லியிருக்கேன். அதை வாங்க ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் நாளை விநாயகர் சதுர்த்தியில் நிறைய சுப யோகங்கள் உருவாகிற மாதிரி இருக்குது. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விநாயகர் பெருமானுக்கு உகந்த தினமான புதன்கிழமை அன்னைக்கு அமைந்திருக்கு. இதுவே இன்னொரு ஒரு பெரிய விசேஷ அம்சமாகும். இது தவிர சுக்ல யோகம், சர்வரத்த சித்தி யோகம், ரவி யோகம் போன்ற சிறந்த யோகங்கள் நாளை நாள் உருவாகுது. இந்த யோகங்களுடைய சேர்க்கை வழிபாடு மேலும் சிறப்பு ஆவதோடு பக்தர்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களை தரும் என்று சொல்லப்படுது.
அதனால் நாளைய சதுர்த்தியை சாதாரணமாக நினைத்து விட்டுறக்கூடாது. நாளைய சதுர்த்தியில் வழிபாடு செய்து கண்டிப்பாக வந்து பயன்பெறுங்க. ஸோ இதுதாங்க பூஜை செய்ய உகந்த நேரம். ஸோ உகந்த நேரம் நிறைய பேர் கேட்டீங்க. கேட்ட அத்தனை பேருக்குமே இந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். ஸோ இந்த தகவல்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளைய விநாயகர் சதுர்த்தியில் எந்த இடத்துல விளக்கேற்றணும், எந்த நேரத்தில் விநாயகர் சிலை வாங்கணும், எந்த நேரத்தில் பூஜை செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.